நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Ather Rizta E M I option. அந்த Ather rizta வந்து அதாவது நம்ம வெறும் புக்கிங் மட்டும் ட்ரிபிள் நைன் பண்ணிவிட்டு நான் அந்த வண்டி வந்து நம்ம ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது எதுவுமே கட்டாமல் லோ இன்ட்ரெஸ்ட்னு போடுற நெட்டில் போட்டுருக்காங்க, த்ரீ பாயிண்ட் டபுள் நைன் போட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் வாங்க முடியுமா? நம்ம நேரு நேரு நேரில் ஷோரூமில் இல்லை அவங்க ஷோரூமில் நானும் ஃபஸ்ட்டு இஎம்ஐயில் வாங்கலாம்னு தான் பிளான் பண்ணேன். ஒரு பத்தாயிரம் கட்டிட்டு இஎம்ஐ வாங்கலாம்னு தான் பிளான் பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து அது வேறு மாதிரி ஆயிடுச்சு. நான் முடிஞ்ச வரையிலும் சீக்கிரமாக ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லிடுறேன், என்னென்னு பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து த்ரீ பாயிண்ட் நைன் போட்டிருக்காங்க. நான் இதை நம்பிட்டு போய் கம்மியாக இருக்குது அப்படின்னு வாங்கலாம்னு அப்படின்னு நினச்சேன். அது இல்லாமல் பாருங்கள், இந்த ஃப்ளெக்ஸி பே என்னென்னா அவங்களே வந்து கொடுக்குறது ஏத்தர் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் எதுவுமே கட்டாத நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. நிறைய பேங்க்ஸில் இங்கே இஎம்ஐ ரேட் போட்டிருக்காங்க பாருங்கள், டூ டூ த்ரீ ஃபைவ் போட்டிருக்காங்க. இப்போ பார்க்கலாம் நம்ம என்னென்னா, இதில் லேர்ன் மோர் போயிட்டு நீங்கள் கூட செக் பண்ணி பார்க்கலாம் ஏத்தர் வெப்சைட்டில் இருக்கிற மாதிரி. இதை ஏன் சொல்ல காட்டுறேன்னா உங்களுக்கு, இந்த மாதிரி நீங்கள் போயிட்டு கஸ்டமர் கேர் கஸ்டமர் கேர் கிடையாது, நீங்கள் அங்கே போய் கே அங்கே போயிட்டு நீங்கள் கேட்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சொல்லியிருக்கு. இப்போ லோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போட்டிருந்தாங்க, பத்து பேங்க் ப்ளஸ் போட்டிருக்காங்க. நான் ஒரே நிமிஷம், இன்ட்ரெஸ்ட் ரேட் லோவாக இருக்குது, அதனால் இன்கம் ப்ரூஃப் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இஎம்ஐ இஎம்ஐ கால்குலேட்டர் இருக்குது, இதில் வச்சு கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலி நான் இங்கே பாருங்கன்னா, இங்கே பெங்களூர் இருக்குது. நாங்கள் பெங்களூர் வேண்டாம், நம்ம அங்கே வந்து சேலம் போட்டுக்கலாம், இல்லை சென்னை. நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் உங்கள் ஊருக்கு நீங்கள் போட்டு பாருங்கள். இங்கே நாங்கள் சேலம் போடுறோம் இப்போதைக்கு. அப்புறம் நீங்கள் ஷோரூம் போகும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் கேட்டு பாருங்கள் அங்கே இந்த மாதிரி இந்த இந்த இஎம்ஐ நீங்கள் நெட்டில் இருக்குது, அதை அந்த மாதிரி எனக்கு கிடைக்குமான்னு கேட்டு பாருங்கள். இந்த பர்சன்டேஜ் எனக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து எதுவுமே தெரியாத போனால் அவங்க இஎம்ஐ ரேட்டு உங்களுக்கு உங்களுக்கு நல்லா ஏற்றிடுவாங்க. உங்களுக்கு இங்கே பாருங்கள், இப்போ சேலமில் பார்த்தீங்கன்னா ஹீரோ ஃபின்கார்ப்னு இருக்குது. அது வந்து உங்களுக்கு three point nine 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 percentage கொடுத்துருக்காங்க. அது டென் இயர் பார்த்தீங்கன்னா இந்த இஎம்ஐ வந்து நீங்கள் ஆறு டு பத்து மாதத்துக்குள்ளே அதாவது கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் மாதம் பார்த்தீங்கன்னா அதாவது ஒம்பதாயிரத்தி நானூறுரூவா பக்கம் கட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு இதுவும் பார்க்கலாம். நீங்கள் இந்த ப பேங்க் இந்த பர்சன்டேஜ் இவி ஃபின் போட்டிருக்காங்க, ஐடிஎஃப்சி பேங்க், இதை பற்றி தான் நான் சொல்கிறேன் இருங்க. நான் ஆக்சுவலி நான் இதுதான் லோவஸ்ட் இன்ட்ரெஸ்ட் பாயிண்ட் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இது இது ரெண்டுமே ஓரளவுக்கு மேக்ஸிமம் இது பண்ணலாம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா டுவெல் டு சிக்ஸ்டீன் மந்த்ஸ் நான் இதை தான் வாங்கலான்னு இதை வச்சு தான் நான் ஒரு பத்தாயிரம் கட்டிட்டு இந்த இஎம்ஐ போட்டால் மாதம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுவா வருது. இப்படி பெட்ரோல் காஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு செலவு பண்ணுறோம், அது மாதிரி பைக் வாங்கிக்கலாம், ஒரு ஆறு மா அறுபது வருஷம் அறுபது மாதம் கூட நம்ம லோன் போட்டுக்கலாமே அப்படின்னு நான் நினச்சேன். நினச்சிட்டு சரி நம்ம இதை போய் ஷோரூமில் கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு இங்கே ஆறு புள்ளி ஆறு ஆறு புள்ளி அறுபத்தேழு பர்சன்டேஜ் இருக்குது. அங்கே போய் கேட்டால் அவன் என்ன சொல்கிறான்னா எட்டு புள்ளி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ்னு சொல்கிறான். என்ன பேங்க் கேட்டால் ஐ ஐடிஎஃப்சி பேங்க்குன்னு சொல்கிறான். இது பார்த்திங்கன்னா நான் கேட்டேன், சார் நீங்கள் நீங்கள் ஆன்லைனில் பார்த்தா நீங்கள் இந்த மாதிரி தான் போட்டிருக்கு, இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். அதாவது six point six point six. அதாவது நிறைய அவன் ஃபஸ்ட்டு வந்து நான் ஷோரூமில் வண்டி எடுக்கும்போது நிறைய பேங்க் இருக்குது சார், உங்களுக்கு எந்த பேங்க்கு நீங்கள் இஎம்ஐயில் போட முடியுமோ அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்புறம் வண்டியை புக் பண்ண போது போய் கேட்டால் இந்த மாதிரி சொல்கிறாங்க, இல்லை சார் நீங்கள் வந்து சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ்லாம் கிடையாது, எயிட் பாயிண்ட் செவன் ஃபைவ், அது ஷோரூமுக்கு ஷோரூம் மாறும், ஒரு ஃபைனான்சியர் அவன் அவன் கதை அடிச்சு விட்றான் உங்கள் பிரைன் வாஷ் பண்ணுறதுக்கு. இப்போ நான் இதை வந்து பாருங்கள், இதை கிளிக் பண்ணுறேன்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பைக் வேணும்னு பார்க்கலாம். நீங்கள் நான் நான் ரிஸ்டாவில் பேஸ் மாடலே போடுறேன். இப்போ பேஸ் மாடலில் ஸ்டாக் ப்ரோ எல்லாமே போட்டு அக்சசரிஸு ஸ்டாண்டு கிண்டு இதெல்லாம் வாங்குவானுங்க, அதுக்கும் போடுறேன். உலகத்துலேயே இவங்க தான் அக்சசரிஸ் காசு வாங்குற வண்டி எனக்கு தெரிஞ்சு. ஸ்டாண்டுக்கெல்லாம் காசு வாங்குறாங்க, ஃபுட் பேடு அதெல்லாம் சீட் கவருக்கு, அப்புறம் லேடிஸ் ஃபுட் ரெஸ்ட்டுக்கு, அப்புறம் பம்பரு அதுதான் போடுவாங்க. அதுக்கே வந்து என்கிட்ட ஆயிரத்தி இங்கே அஞ்சாயிரம் போடுறாங்க, ஆயிரத்தி எழுநூறுவா போடுறாங்க, ஆயிரத்தி நானூறுரூவா பில் போட்டிருக்காங்க எனக்கு. அதுக்கும் பில் காப்பி கொடுக்கல, நான் இனிமேல் தான் கேட்கணும் போயிட்டு. சரி பாருங்கள், லோன் டென்யூர் பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதம், முப்பத்தாறு மாதம், அறு இப்போ அறுபது மாதமே போட்டுக்கிறேன். அறுபது மாதம் நீங்கள் டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் ஒரு இருபதாயிரம் கட்டுறேன்னு வச்சுக்கிங்க அப்ராக்சிமேட்டாக. உங்களுக்கு மாதம் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவா வருது. அதான் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஓகேனா பாருங்கள். அதாவது ஒன் அதாவது நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஆறுக்கு நீங்கள் வந்து இவ்வளோ கட்டுற மாதிரி இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்து என்ன செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு இன்கேஸ் நீங்கள் வந்து அவங்க கேட்டு பாருங்கள், இந்த மாதிரி நெட்டில் இருக்குது சார், நாங்கள் ஆன்லைனில் பார்த்தோம் சார் அப்படின்னு நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த மாதிரி இந்த இவ்வளோ பர்சன்டேஜ் நீங்கள் ஏன் அங்கே ஆன்லைனில் ஆத்தர் வெப்சைட்லேயே இவ்வளோ கொடுத்துருக்கு, நீங்கள் அதிகம் சார்ஜ் பண்ணுறீங்கன்னு கேட்டு பாருங்கள். அதுக்கு அவங்க நானும் கேட்டேன். நான் நான் அவங்க எல்லா ஷோரூமும் அப்படி இருக்காது. நான் சொ நான் எல்லா ஷோரூம்லேயும் இந்த மாதிரி சொல்லலை. நான் வாங்கின வண்டி வாங்கின ஷோரூமில் அந்த மாதிரி பண்ணாங்க. அவங்க என்னென்னா வேறு ஒருத்தர் வந்து இஎம்ஐ வந்து போட்டு எடுத்தாங்க. இஎம்ஐனா ஒரு டைம் ப்ராசஸிங் ஃபீஸ் இருக்குது, அது மூணாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் நாலாயிரரூவா பக்கம் பிடிப்பாங்க. அது பிடிச்சிட்டா மாதம் மாதம் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாங்குறப்ப மாதம் மாதம் எவ்வளோ இஎம்ஐன்னு உங்களுக்குன்னு நம்ம இது இது பண்ணுவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஃப்ரீயாக க்ளோஸ் பண்ணால் அதுக்கு ஒரு சார்ஜ் பிடிப்பாங்க. அது ஒரு மூணாயிரம் நாலாயிரரூவாய்க்குள்ள பிடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த நீங்கள் போயிட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த ப்ரைஸ் பிரேக்கில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ உங்களுக்கு கட்டுற மாதிரி எனக்கு வேணும் சார், நீங்கள் இதை காமிச்சு நீங்கள் வாங்குங்க. ஆண்ட்ராய்டு ப்ரைஸ் இவ்வளோ வருது சார், எனக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி வேணும் சார், எனக்கு இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குறதா நான் வண்டி எடுக்கிறேன் சார், இல்லைனா எடுக்க மாட்டேன் சார் அப்படின்னு நீங்கள் அடித்து பேசுங்க. கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா நீங்கள் எதுவுமே தெரியாத போனீங்க பேங்காக் வந்தால் அவங்க தலையில் மிளகா அரைச்சிடுவாங்க, பிரைன் வாஷ் பண்ணி அவங்க வாங்க வச்சுருவாங்க. என்னைய நான் கேட்டதுக்கு எயிட் பாயிண்ட் செவன் ஃபைவ் கொடுங்க அப்படின்னு அப்படி சொன்னாங்க. நான் இல்லை இல்லை சார் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் தாங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கு, சார் அது ஆன்லைன் தான் சார், ஆன்லைன் நீங்கள் வாங்கினா சார் வாங்கினா சார் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லுவான். சரி சார் நான் ஆன்லைன் வாங்கிக்கிறேன் சார், நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் அமேசானில் புக் பண்ணலாம் நீங்கள் வண்டியை, அது எனக்கு இப்போ தான் தெரியும். அது ஆன்லைனில் அப்படி புக் பண்ணால் உங்களுக்கு பர்சன்டேஜா நீங்கள் ஆன்லைனில் கூட புக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் எக்ஸாம்பிள் நீங்கள் கோயம்புத்தூரில் இருக்கீங்கன்னா கூட சென்னையில் இருக்கீங்க, ஆன்லைனில் புக் பண்ணிட்டு அங்கே வண்டி எடுக்கலாம். நீங்கள் அந்த அந்த ஷோரூம் பக்கத்தில் எந்த ஷோரூமோ அவங்களுக்கு அவங்க அங்கேருந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அப்படி கூட எடுக்கலாம். நீங்கள் எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு. நீங்கள் நீங்கள் ஆன்லைனில் கூட எடுக்கலாம். நான் ஷோரூம் எனக்கு தெரியும், ஆனால் சரி நான் வில்லேஜ் சைடில் தான் நாங்கள் எடுத்துகிட்டேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். அந்த மாதிரி ஆன்லைன் எடுத்தால் உங்களுக்கு வந்து ஷோரூம் ஷோரூம் எடுக்கிறதுக்கு அதுக்கும் ப்ரைஸ் நிறைய டிஃபர் இருக்கும். அதாவது பட்ஜெட் கொஞ்சம் கட் ஆகுது. நீங்கள் ஒரு அஞ்சாயிரக்குள்ளே கட் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்கள் கேட்டு பாருங்கள் அதெல்லாம். நீங்கள் அப்படி நான் கே நான் கேட்டதில் என்ன சொன்னாங்கன்னா, ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நீங்கள் வந்து ஆன்லைனில் புக் பண்ணால் அந்த ரேட்டு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் வரும் உங்களுக்கு. நீங்கள் அதுவும் ஐடிஎஃப்சி பேங்க் தான், இது ஐடி ஐடிஎஃப்சி பேங்க் தான். அப்போ ஏன் சார் மாறுது சொன்னால், இல்லை சார் நீங்கள் இங்கே இப்படி இங்கே தான் இப்படி அப்படின்னு அவன் அப்படியே பச்சையாக சொல்கிறான். அதனால் நீங்கள் வந்து ஷோரூமில் வந்து இந்த மாதிரி கேட்டு பாருங்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவானா ஓகே, நீங்கள் பெட்ரோல் எவ்வளோ போட போகிறீங்க, நீங்கள் நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் பெருசாக உங்களுக்கு தெரியாது. அது பெட்ரோல் எப்படியா இருந்தாலும் எல்லோரும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போடுவாங்க மேக்ஸிமம், குறைஞ்சபட்சமாச்சும். அதெல்லாம் நீங்கள் நீங்கள் கேட்டுட்டு முடிவு பண்ணுங்கள். பாருங்கள் இதெல்லாம் போட்டிருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டு பார்த்துட்டு நீங்கள் போய் கேட்டு பாருங்கள் உங்களுக்கு என்னென்ன என்னென்னு சொல்லிட்டு. நான் இது ஆல்ரெடி கால் கீல் பண்ணது இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு கேட்டுட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஏன்னா மொத்தமாக போய் இஎம்ஐயில் மாட்டிக்காதீங்க. அதுவும் இல்லாமல் நான் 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 வண்டி வாங்கும்போது நிறைய பேர் வந்து இஎம்ஐக்கு தனியாக ஒரு செக்ஷன் இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதாவது எக்ஸ்ட்ரா காசு பிடிச்சிட்டாங்க அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதனால தான் நானும் சரி அது இஎம்ஐ பக்கம் போகலை. முடிஞ்ச வரையிலும் இஎம்ஐ போகக்கூடாதுன்னு பார்த்தேன். இஎம்ஐ போகிற தப்பு கிடையாது. நீங்கள் கேட்டு எல்லாம் தெளிவாக விசாரிச்சுக்கிட்டு நீங்கள் ஏன்னா வண்டி வாங்குற ஆர்வத்தில் போயிட்டு வண்டி வாங்கிடுவீங்க, அப்புறம் இஎம்ஐ பற்றி கே கேட்க மாட்டீங்க. நானும் நிறைய தப்பு பண்ணியிருக்கிறேன். அது அதனால் நீங்கள் பொறுமையாக நிதானமாக கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்துட்டு இந்த இஎம்ஐ சூஸ் பண்ணுங்கள். அவங்க என்ன சொல்லுவாங்க, ஆன்லைனில் நாங்கள் எடுத்துக்கிறோம், நீங்கள் ஆன்லைனில் எடுத்துங்க சார் எடுத்துக்கிறோம் சார் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஆன்லைன் இது ஆன்லைன் தான் சார் இருக்குது, நீங்கள் ஏத்தர் வெப்சைட்டில் ஃப்ளெக்ஸி பேல போட்டிருக்காங்க, நீங்கள் ஏன் எவ்வளோ பர்சன்டேஜ் போடுறீங்கன்னு கேளுங்க. நீங்கள் ஏன்னா கேட்கறது உங்களுக்கு உரிமை இருக்குது. நீங்கள் அவங்க யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ணி வாங்க வைக்க முடியாது. நீங்கள் கே நீங்கள் இது பண்ணுங்கள், கேளுங்க. நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஏன்னா ஒரு இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. எனக்கு தெரியாது, யாரை கேட்குறதுன்னு தெரியல. யூடியூப்லேயும் சொல்லலை, நான் பார்த்தேன் கிடைக்கல. ஏன்னா யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாதுன்னு தான் என்னோடய நோக்கம். எல்லாருமே அது ஏ ஏமாறக்கூடாது, அதுதான் மெயினோட என்னுடைய நோக்கம். இந்த வீடியோ போடுறதுலாம் இல்லைன்னா நான் வீடியோ போட மாட்டேன். அது நிறைய பேர் நல்லா கமெண்ட்ஸ் வந்துருக்கு, நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். எதனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் மற்றவங்களுக்கு தெரியும். எனக்கே எல்லாம் தெரியும்னு கிடையாது. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது கமெண்ட் பண்ணுங்கள். அது இஎம்ஐ பற்றி என்னென்ன பிரச்சனை என்னென்னு நீங்கள் வீடியோ பார்த்தா கண்டிப்பாக ஒரு ஒரு சின்ன கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் பண்ணால் தான் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கறவங்களுக்கும் தெரியும். அதுக்கோசரம் சொல்கிறேன். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் உங்களுக்கு.
எல்லாம் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த உங்களுக்கு இஎம்ஐ இஎம்ஐ போட்டு சில பேருக்கு பெஸ்ட்டாக இருக்கும், சில பேர்த்துக்கு நெகட்டிவாக இருக்கும். அதெல்லாம் நீங்கள் சொன்னால் தான் தெரியும். நீங்களாம் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா பார்க்குறவங்க பார்த்து யாரோ ஒருத்தர் நாலு பேர் யூஸ் ஆகட்டும், அதுக்காக சொல்கிறேன். கடைசியெல்லாம் வந்து நான் என்ன ஒரு இது பண்ணேன், ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, அதெல்லாம் நான் சொல்ல போகிறது. நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்ல வரல. இந்த வீடியோ நான் அதுவரை கேட்டது கிடையாது. நீங்கள் லைக் பண்ணுறதும் ஷேர் பண்ணுறதும் க கமெண்ட் பண்ணுறதும் உங்கள் விருப்பம். ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. முடிஞ்ச வரலையும் ரெண்டு பேரும் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, இல்லை ஒருத்தராச்சும் போட்டு ஓட்டுங்க. வண்டியை வந்து மெதுவாக ஓட்டுங்க, ஐம்பது டு அறுபதுலேயே ஓட்டுங்க. ஏன்னா எந்தளவுக்கு நீங்கள் வண்டி வேகம் போகிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு லைஃப்க்கு ரிஸ்க்கு நான் சொல்கிறேன். நீங்கள் ஃபேமிலி மேனாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஐம்பது டு அறுபதுலேயே போங்க, ஹெல்மெட் போட்டுகிட்டு போங்க. அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், சரிங்களா?